இந்த ஒரு அவல நிலையான எங்களுடைய துன்பியலை வெளி உலகத்துக்கு காட்டி இத்தனை வருடமாகி
இப்போ ரெண்டாவது.
ஐயா, ஒரு நிமிஷம், நீங்க கதைக்கிறத நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணேன். என்னடா, சில பேர் விசர்க்கதை கதைக்கினம்.
ஒட்டுமொத்த ஈழத்தமிழ் தேசிய இனமும் இந்த கரிநாளை ஆதரித்திருக்கின்றது.
அது மேல அவற்றை தான் கேட்கணும். நான் நினைக்கிறேன் இதுகளை அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா டக்ளஸ் தேவானந்தாவே ஒரு சிறந்த தலைவர் என்று சொல்ற ஒரு ஆள்.
எங்களுடைய கருத்து, எங்களுடைய மக்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து இழப்பீடை வழங்குவ கூறுவதற்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை என்பதை கூறிக்கொள்கிறோம்.
71ஆம் ஆண்டு இந்த மூத்தவன் பிறந்தவன்.
எந்த நீதியும் இன்றி உள்நாட்டு எந்த நீதியும் இன்றி உள்நாட்டு பொறிமுறையால் திட்டமிட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டி போராடிக் கொண்டிருக்கின்றோம். இக்கரிநாளில் பின்வரும் விடயங்களை நாம் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஒன்று, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். பௌத்த மயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து ராணுவம் உடனடி
வணக்கம், நான் இசையாளன் கிளிநொச்சியிலிருந்து. காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நீதி கேட்கின்ற இந்த ஒரு அவல நிலையான எங்களுடைய துன்பியலை வெளி உலகத்துக்கு காட்டி இத்தனை வருடமாகியும் ஒன்றும் நடக்க இல்லை, இனியும் நடக்குமா என்ற கேள்வியில் இருந்த நான் 15 வருடங்கள் தொடர்ந்து இந்த முறை தான் நான் முதல் முதலாக இந்த வெகுஜன தொடர்பாடலில் வந்து நான் கதைக்கிறேன். நிச்சயமாக நான் 20ஆம் தேதி, 4ஆம் மாதம் 20ஆம் தேதி 2009 20ஆம் தேதி வந்து போராளியாக இருக்கிற நேரத்தில் அங்கே வந்து நான் என் தந்தையாரையும் தாயாரையும் பதுங்கு குழியிலிருந்து வெளியில் கொண்டு வந்து விட்டுட்டு நான் என்னுடைய அடுத்த சகோதர வெளியில் தூக்கின்றதுக்குள்ள எங்களுடைய தந்தையார் எங்கே போனார்னு தெரியாது. இப்ப இத்தனை வருஷம்ண்டா 15 வருடம் கடந்திருக்கிறது. நாங்கள் இதுவரையும் எங்கட வீட்டில் கூட விளக்கு கூட கொளுத்த இல்லை. நாங்கள் இந்த 15 வருஷமாக காணாமல் ஆக்கப்பட்டவர் அவர் எங்கள் அப்பா வருவார், திருப்பி வருவார் என்ற ஏக்கத்தோட தான் எங்களுடைய அம்மா இருக்கிறார். ஏன்னா எங்களை அக்கா ஒரு ஆள் வீரச்சா. அந்த நிலையில் 15 வருடமாக இன்னுமே எங்களுடைய அம்மா அந்த என்னத்துக்கு எங்கள் அப்பாட போட்டோவுக்கு வந்து மாலையும் போடுற இல்லை, ஒன்றும் வைக்கிற இல்லை. அப்படித்தான் நாங்கள் இருந்த நாங்கள் இந்த வருஷம் மட்டும் நாங்கள் 15 வருடமாகியும் வர இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் மட்டும் நாங்கள் மாலையை மட்டும் போட்டிருக்கிறோம்னு சொன்னால், இவ்வளோ நாள் நான் வந்து நான் அந்த ஒரு நிகழ்வுலையும் கலந்து கொள்றே இல்லை. இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் என்னடா வருவினமா வருவினமா இது நடக்க மாட்டேன், இனியும் நடக்க இல்லை நடக்கல. நான் இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்றபடியாக நான் உண்மையாக நான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இந்த பதிவை நான் சொல்கிறேன். எங்களுடைய அப்பா புதுமாத்தளன் நாலாம் மாதம் 20ஆம் தேதி 6:35 போல நாங்கள் சிதறடிக்கப்பட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் 3-4 பேர் இல்லை. அந்த இதில் இல்லாமல் போனாலும் நான் மட்டும் இப்போ எஞ்சி இன்னொரு சோறும் இன்னொரு சோறையும் இருக்கிறோம். ஆனால் மற்ற 2 பேரே இல்லாமல் போனாங்க. அந்த அப்படி எத்தனையோ உறவுகள் நான் வெளியில் வரைக்குள்ள இருந்தது. அப்போ இன்னும் காணாமல் ஆக்கப்பட்டவர் பட்டியலில் இருக்கிறார்கள், இதுவரையும் வரையிலண்டா ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இல்லை என்ற ஒரு பக்கம் வரணும், அல்லது அவருக்கான நீதி விசாரணை இருக்கணும். இன்னும் 15 வருடம் கடந்தும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையாக எனக்கு என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ பேர் இன்னும் வெளியில் வந்து கதைக்கு இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஆள் இருந்தேன்னா இன்று வந்து உண்மையாக இது எங்கள் அப்பாவுக்கு செய்கிற ஒரு துரோகமாக இருக்குது. நான் வெளியில் வந்து சொல்ல இல்லை, எங்களுடைய அப்பா இதுவரை நான் வந்து ஒரு பிதிர்க்கடன் கூட செய்ய இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு நான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தேன். உண்மையாக எத்தனையோ உறவுகளோட இந்த கண்ணீர் இதுகளுக்கெல்லாம் ஒரு நீதியான விசாரணையும் நீதியான ஒரு கருத்தும் கிடைக்கணும் என்றதுதான் என்னுடைய
பாராளுமன்றம் செய்த ராமநாதன் அர்ச்சுனா மிக கூடிய வாக்குகளை பெற்று தான் சென்றவர். ஆனால் இப்படியான ஆர்ப்பாட்டம் தையடிக்கோ அல்லது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர் ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்வதில்லை. ஆனால் அது சார்ந்து உங்களுடைய கருத்து?
அது மேல் அவற்றை தான் கேட்கணும். நான் நினைக்கிறேன் இதுகளை அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா டக்ளஸ் தேவானந்தாவே ஒரு சிறந்த தலைவர் என்று சொல்ற ஒரு ஆள், இராணுவத்துக்கு நன்றி வணக்கம் சொல்ற ஒரு ஆள்கிட்ட இருந்து நாங்கள் இதுகளை எப்படி எதிர்பார்க்கலாம்?
நான் தானா கிருஷ்ணா. நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஊசி சின்னத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களோட போட்டியிட்டான். இன்றைக்கு நாங்கள் இந்த சுதந்திர தினத்தினுடைய இந்த கரிநாளுக்குரிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் இங்கே முக்கியமாக வலியுறுத்தக்கூடிய விடயம் என்று சொன்னால், நாங்கள் இன்றைக்கு இந்த யுத்தத்துக்கு பின்னராக இந்த எங்களுடைய மக்கள் நீண்ட காலமாக விடுதலைக்காக போராடி வருகிறார்கள். இந்த நிலையிலே கடந்த டிசிசி மீட்டிங்கில் இந்த குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ரெண்டு விடயங்களை வலியுறுத்தி கூறியிருந்தார். அதில் ஒரு விடயம் வந்து அந்த விகாரை கட்டப்பட்ட காணிக்கு இழப்பீடு கொடுப்பதாக. அந்த மக்களையும் அவர் சந்திக்கவில்லை, ஆனால் கருத்தை கூறியிருந்தார். அதே நேரத்தில் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக கூறியிருந்தார். உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசிக் கொள்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு கதைப்பது என்பது மிக்க ஒரு வேதனையான விடயமும் வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதோட வந்து இதுவரையில் எந்த ஒரு போராட்டத்துக்கும் அவர் கலந்து கொள்ளலை. இன்றைய நாள் கூட அவரோடு சார்பாக நிற்கிற யாருமே இங்கே கலந்து கொள்ளவில்லை, அவரும் கலந்து கொள்ளவில்லை, அந்த உறவுகளையும் சந்திக்கவில்லை. சந்திக்காமல் அவர்கள் எத்தனையோ வருடங்களாக இன்றைக்கு கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய நண்பன், என்னுடைய வகுப்பில் படித்த என்னோட பக்கத்து கதிரையில் இருந்த நண்பன் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அந்த நண்பனுடைய உறவுகளும் இங்கே நிற்கிறார்கள். இதே போல 1000 உறவுகள் இங்கே நிற்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு எல்லாம் ஒரே வார்த்தையிலே இழப்பீடு கொடுப்பது என்பது, அவர்கள் இழப்பீட்டுக்காக என்று சொன்னால் அவர்கள் எப்போ வாங்கி கொண்டு சென்றிருப்பார்கள். ஆகவே விரும்பினால் அவர் தன்னுடைய தந்தையை அந்த பிரச்சனையில சம்பந்தப்படுத்தி இருந்தவர் ஒரு முறை அவருக்கு இழப்பீடை வாங்கிக் கொள்ளட்டும். ஆனால் இது என்னுடைய மக்கள் சார்பான என்னுடைய கருத்து, எங்களுடைய மக்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து இழப்பீடை வழங்குவ கூறுவதற்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை என்பதை கூறிக்கொள்கிறோம். இதில் இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஒரு சர்ச்சை ஒன்றையும் ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்றையும் பரப்பி கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், தையிட்டி விகாரை இடிக்க வாருங்கள் என்று சொல்லியும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் மற்றும் அவர் சார்ந்தவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தியும் இடிக்க அவர் வருவார் என்று சொல்லியும் ஒரு தவறான செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார். உண்மையிலே அது ஒரு அப்பட்டமான ஒரு மிக கேவலமான விடயம். அத்தோடு தன்னுடைய முகநூலிலேயும் இந்த விடயம் தன்னுடைய கருத்துக்களுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை மிகவும் ஒரு அனாவசியமாகவும் நாகரிகமற்ற முறையிலேயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த தையிட்டி விகாரையை இடிக்க வாருங்கள் என்று சொல்கிறது நாங்கள் யாரும் இடிப்பதாக நாங்கள் சொல்லவில்லை. அது அரசாங்கம் தான் அதை இடிக்க வேண்டும், சட்ட ரீதியாக இடிக்க வேண்டும் என்பதை தான் அங்கே நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் காலகாலமாக. இப்போ இவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டு தமிழண்டா தமிழ் தேசியம் என்று கொண்டும் தமிழீழம் என்று சொல்லிக் கொண்டும் இருக்கிறதுக்கு எந்த ஒரு வகையிலும் அருகதை இல்லை. ஆகவே முடிந்தால் அந்த மக்களோடு வந்து போராட்டத்தில் நிற்கட்டும், கணக்க வேண்டாம். அந்த விகாரை விடயத்தை விட்டு இன்றைக்கு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளோட கூட நின்று அவரால் போராட்டத்துக்கு வர முடியவில்லை. ஆகவே இனிமேலும் இவ்வாறான கருத்துக்களை அவர் கூறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வன்மையாக கண்டனங்களுடன் கூறிக்கொள்கிறேன்.
மாதம் அவர் 13ஆம் தேதி, இவர் 17ஆம் தேதி. ஆனால் சிங்கராதிகாரன் சூரிய நட்சத்திரம் வெறுமண்டருக்கு நம்பிக்கை ஆள் 8ஆம் நம்பர் ஐயா. சரியா? ஆனால் அங்கே போனால் இந்த பிள்ளை வட்டியாளும்
யோசிக்க யோசிக்காங்க.
நீங்கள் தான் விடணும். சரியா?
நாங்கள் எங்கட இலட்சியத்துல உறுதியா இருப்போம். அறம் தோக்காத ஐயா. நான் அதை தான் நம்புறது. 50,000 மாவீரர் எங்களுக்காண்டி உயிர் கொடுத்துருக்கிறான். லட்சக்கணக்கான சனம் செத்து இருக்கு. அப்படி என்றா ஒரு இயற்கை என்றும் இல்லை என்று தான் அர்த்தம். இன்றைக்கு ஒரு நாள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் ஐயா. நாங்கள் போராடுவோம். யோசிக்காங்க வா.
மருமனும் இல்லை, இந்த மருமனும் இல்லை. உங்களுக்கு அதில் தெரியுமா என்ன வரியா? நான் பேர் சொல்ல விரும்பல. சரியா?
யோசிக்க
அவரும் மல்லாத என்ன இங்கே முள்ளிவாக்கெல்லாம் மோசம் போனார். காலில் படியோட பெட்ரோல் பம்ப்ஸ் அடித்து அப்படியே கறி மருமகன். உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியாது, நான் சொல்லல. இடம்பெறக்கம் இடம்பெயர்ந்து போய் வைக்க அப்படியே மருமகள் அந்த ஏன்னா இவரெல்லாம் இழக்கையில அது சுவர்.
யோசிக்க உங்களோட நம்பிக்கை இல்ல இல்ல இல்ல
அதனால சுவர் இந்த சூரியனை கொண்டு சேர்த்துமுடன் இந்த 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 பூமியாட்டி இல்லை, பூமியாட்டி கொண்டு சேர்த்து அவர் பூமியிலான் இருக்கிற அந்த நம்பிக்கை.
உங்களோட நம்பிக்கை நனவாக வேணுமென்று நானும் கடவுளை கூப்பிடுறேன்.
சரி, நான் சொல்லல பிள்ளை நீங்களும் இந்த பெற்ற பிள்ளை சாமன். சரி, என்ன 76ஆம் ஆண்டு இந்த மூத்தவன் பிறந்தவன். வேறு இப்போ ரெண்டாவது
ஐயா ஒரு நிமிஷம், நீங்க கதைக்கிறத நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணேன். என்னடா சில பேர் விசர்க்கதை கதைக்கணும்.
நான் காசு கீசு எதிர்பார்க்கல. சரி, உள்ள சொல்கிறேன் ஐயா. எந்த புள்ளை கண்ண முழு MP இருக்குன்னு நான் கடிதம் போட்டினான். முழு MP ஜனாதிபதியாக முழு பேரும் கடிதம் போட்டினான். ஜனாதிபதி அவைகளெல்லாம் பெருசுட்ட பேரம் கொடுத்து விடா தேடி தரும் மட்டும் முழு பேருக்கும் பண்ணுறான். ரணில போட்டான், பிரேமநாதாக போட்டான், மற்ற கோத்தவாய்க்கு போட்டான், சகல பேருக்கும் போட்டான். மற்ற அவற்ற மகனுக்கு என்ன பேர், மைந்தாண்ட மகனுக்கு அவற்றையும் காலில் விழுந்து கையில் கொடுத்தேன் நான்.
நாமல் ராஜபக்ச.
சரி, எல்லாரும் கொடுத்து உங்கள் மகனை எடுத்து தாரே. இன்றைக்கு இவ்வளோ காலம் ஒரு நேரம் எடுத்துட்டு கடிதங்கள் வந்து எல்லாம் செய்தாங்க. பேருக்கும் ஒரு கடிதம் கொண்டு உங்களோட வீட்டையும் போட்டு பார்லிமெண்ட்டுக்கும் போனேன். இந்த புள்ள மாதிரி தான் உங்களை போட்டுட்டாங்க. என்ன உங்களுக்கு முளைய மாதிரி அப்போ பெற்றது சரி. நீங்கள் காம் போட்டு நீங்கள் முளைக்கல, முளைய மாதிரி புள்ள தான் அம்மா தான் பெற்று பெற்ற அந்த முறையில் தான் உங்களை காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன். இந்த புள்ள உயிரோடு இருக்குது, அதனால் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இந்த புள்ளையை எடுத்து தந்தால் காணும், எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம். நானும் கால் முறிஞ்சிருக்கிறேன், மனுஷ பிரசர் பெருத்தம். சரி, எல்லாருக்கும் என் இதயம் தெரியும். நான் போகாத
எங்களால் இயலுமான அளவுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம் ஐயா.
ஐயா ஐயா ஐயா.
யோசிக்காங்க சரியா?
ஆனால் நான் மற்ற போல இந்த பிள்ளை 2008 6ஆம் மாதம் 22ஆம் தேதி சரி, ஆமிக்காரன் காலில் விழுந்து மணலாற்றில் அடிபாட்டில் சரி, 5 பேர் போனதுல 4 பேர் சரி, பேர் காலில் விழுந்தோடனே இப்படி அம்மான் தான் பிள்ளை கீழே விழுந்த 10 மணிக்கு இது நடந்தது. சரி, அதை ராணுவம் தூக்கி கொண்டு போனேன் தெரியும். ஆஸ்பத்திரியில் கிடந்தது. இப்போ இந்த ஆஸ்பத்திரியில் இருந்தால் ஆமிக்காரன் எடுத்து கொண்டு போனாங்க. இந்த பிள்ளை உயிரோடு இருக்குது.
யோசிக்காங்க, நான் ஏழுமான அளவுக்கு நாங்கள் போராடுவோம்.
அப்போ இந்த மிருதனை கொண்டு ஏற்றி இந்த பிள்ளை உயிரோடு இருக்குது, இல்லாட்டி இந்த பூமி இல்லையே எனக்கு.
நாங்க கடைசி வரைக்கும் நாங்கள் போராடுவோம். யோசிக்காங்க,
மற்ற குஞ்சோட எனக்கு தெரியாதாம்பா. இந்த குஞ்சு இந்த திசை தான் இருக்குது சரியா, இந்த திசை தான் இந்த குஞ்சு இருக்குது. அந்த பிள்ளை நல்ல சுதந்திரமா இருக்கா சரியா சரியா. அந்த பிள்ளை எடுத்து தந்த எனக்கு கையெடுத்து கெஞ்சுறேன், கையெடுத்து கெஞ்சுறேன்.
ஏழுமான அளவுக்கு நாங்கள் போராடுவோம் ஐயா. யோசிக்காங்க என்ன? சரி.
100 ஆண்டுகளாக பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே நடைபெற்று முடிந்த போரின் போது லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டு கட்டாயமாக காணாமல் செய்யப்பட்டு சிறைச்சாலைகளிலே அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இனப்படுகொலை நடைபெற்று வருகிறது. ஆகவே எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊடாக எங்களுக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே இந்த அரசியல் தீர்வு என்ற விடயத்திலே ஒற்றையாட்சி அரசியல் கீழ் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருகின்ற முயற்சிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே சர்வதேச சமூகத்தினுடைய ஒத்துழைப்புடன் ஒரு பொது வாக்கெடுப்பு ஒன்றை வடக்கு கிழக்கு மாகாணத்தை நடத்த வேண்டும். அதிலே அந்த சர்வதேச சமூகத்திலே அதிலே கேட்கப்பட வேண்டும், உங்களுக்கு சுதந்திர தமிழகம் வேண்டுமா இல்லையா? இது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் அடங்கலாக, அதே போல வடக்கு கிழக்கு இப்பொழுது புலம்பெயர் தமிழர்களும் அதில் பங்கு பெற்றக்கூடிய விதத்திலே அந்த வாக்கெடுப்பு நடைபெற்று தமிழ் தேசிய இனத்தில், ஈழத்தமிழ் தேசிய இனத்தில் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஒரு பொது வாக்கெடுப்பை கோருவதும் அதை நடைமுறைப்படுத்துவது தான் ஈழத்தமிழருடைய அரசியல் ஒரே வழி வழிய இல்லாவிட்டால் அவர்களுடைய அடக்குமுறையும் இனப்படுகொலையும் இன அடக்குமுறை அது தொடரும் என்று தெரிவித்து எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கின்றோம். வடக்கிலே கிளிநொச்சியிலே 5 மாவட்டங்களைச் சேர்ந்த கட்டாயமாக காணாமல், அதே போல கிழக்கு மாநிலத்திலே 3 மாவட்டங்களுக்கு.
இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை தமிழர்களாகிய நாங்களும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் இனப்படுகொலையால் வஞ்சிக்கப்பட்ட தமிழ் மக்களும் கரிநாளாக பிரகடனப்படுத்தி கிளிநொச்சியிலே அனைவரும் திரண்டு போராடி கொண்டிருக்கின்றோம். தமிழர்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வு வழங்கப்படுகின்ற வரை, ஈழத்திலே அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை வாயிலாக நீதி கிடைக்கப்படுகின்ற வரை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியப்படுகின்ற வரை, இந்த அம்மாவை போன்ற ஆயிரக்கணக்கான தமிழ் உறவுகள் தன்னுடைய பிள்ளைக்கு என்ன நடந்தது, கணவனுக்கு என்ன நடந்தது, மனைவிக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கின்ற வரை நாங்கள் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தையோ தேசிய கொடியையோ ஏற்கப் போவது கிடையாது. தற்போது பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான JVP NPP அரசாங்கம் தமிழர்களுக்கு ஒரு நல்ல விடயத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் இனப்பிரச்சனைக்கு தீர்வை தாருங்கள், காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சர்வதேச விசாரணையை தொடங்குங்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கூறியிருக்கிறார், மலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நஷ்டஈடு கொடுத்து அது பிரச்சனையை முடிப்பதாக கூறியிருக்கிறார். அது சார்ந்த உங்களுடைய கருத்து என்ன?
அவருக்கின்ற இடத்துல திரண்ட மக்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு திரண்ட மக்கள் அவருக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள். காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சலுகைகளுக்காகவோ அல்லது அற்பமான பதவிகளுக்காகவோ காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்ல. இனத்தினுடைய விடுதலைக்காக, உரிமைக்காக காணாமலாக்கப்பட்டவர்கள். அவர்களினுடைய உறவுகளும் அதே தாகத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் கேட்பது அற்பமான நட்ட ஈட்டை அல்ல, சலுகைகளை அல்ல. சில நேரங்களில் சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகைகள் பெரிதாக இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்பது தங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது, அவ உயிரோட இருக்கணுமா இல்லையா, உயிரோட இருந்தா உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டிருந்தால் யார் காணாமலாக்கினது, அவர்களை கொலை செய்திருந்தால் யார் செய்தது, கொலை செய்தவனை தூக்கிலிட வேண்டும், அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். நாங்கள் கேட்பது நீதியை, நட்ட ஈட்டை அல்ல. உயிருக்கு பெறுமதி கிடையாது. தமிழர்களினுடைய விடுதலை போராட்டம் சலுகைகளுக்கான போராட்டம் அல்ல, நட்ட ஈட்டுக்கான போராட்டம் அல்ல. இதை தமிழர்களினுடைய விடுதலை போராட்டத்தை அறியாத சிலர் கொச்சைப்படுத்துவது வேதனையான விடயம். அவர்கள் திருந்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம், அல்லது மக்களும் நாங்களும் திருத்துவோம்.
மக்களால் கிட்டத்தட்ட 25,000 பேர் ஆணை கொடுக்கப்பட்டு பாராளுமன்றம் அனுப்பப்பட்ட ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார், நேற்றைய நாளிலே தையிட்டி இருக்கிற புத்த அந்த விகாரையை இடிக்க தேவையில்லை, அது கட்டினது கட்டினதாக இருக்கட்டும் என்று கூறுகிறார். ஒரு பொறுப்பில் உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியான வார்த்தை பிரயோகங்களை விடுவது உங்கள் மத்தியில் சரியானதாக இருக்கிறதா?
உண்மையை சொல்ல போனால் அவரிடமிருந்து நாங்கள் அதை விட பெரிதாக ஒன்றையும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் தேர்தல் காலத்திலே ஒருக்கா சொல்லியிருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா தான் மிகச்சிறந்த தலைவர் என்று. தன்னுடைய ஒவ்வொரு வீடியோலையும் அவர் இராணுவத்துக்கு நன்றி செலுத்தாமல் வணக்கம் செலுத்தாமல் முடிச்ச வரலாறு கிடையாது. உண்மையை சொல்ல போனால் இப்படியானவர்கள் அரசினுடைய இராணுவத்தினுடைய இரகசிய முகவர்களாக எமது மண்ணிலே வளர்க்கப்படுகிறார்கள். இது எங்கட மக்கள் விளங்கிக் கொள்ளணும். அவருடைய கருத்தை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம். தையிட்டியில காணிய பறி கொடுத்த மக்கள் நேற்றைய தினம் அதற்கு முந்த நாளெல்லாம் பகிரங்கமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் எதிர்பார்க்கிறது வந்து எங்களுடைய காணியை, எந்த காணி சொல்லுவார்கள், உணர்வு பூர்வமான பெருமதி இருக்கு. என்ற பிள்ளை இந்த அம்மா என்னத்துக்கு போராடுறா? தன் உறவுக்காக. இந்த உறவுக்கு பதிலாக இன்னொரு உறவை தாரணும்னா ஏற்பார்களா? என்ற காணிக்கு ஒரு பெருமதி இருக்கு ஐயா, அதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது சலுகைகளுக்காக அரசியல் செய்பவர்களுக்கு விளங்காது, டிக்டாக் அரசியல் செய்பவர்களுக்கு விளங்காது, காருக்குள்ள இருந்து படம் காட்டுறாக்களுக்கு விளங்காது. களத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கணும், மக்களோட வலிகளை புரிய வேண்டும். அந்த கருத்தை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு தேசிய தலைவரும் 50,000 மாவீரர்களும் வழிகாட்டி போட்டு போயிருக்கிறோம். புதுசா வந்தாக்கள் எவருமே எங்களுக்கு ஒன்றையும் திசை திருப்ப தேவையில்லை. நாங்கள் அவர்கள் காட்டிய வழியில பயணிக்கிறோம். இடைக்குள்ள வாரார்கள் இடைக்குள்ளேயே போயிருக்கிறோம்.
அவர் அந்த என்ன சக ஊடகவியலாளர் கேட்ட போது கேட்கிற கேள்வி போதுதான் நானும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். எங்களுடைய போராட்டம் ஒரு புனிதமான போராட்டம். இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் புனிதமானவர்கள் என்று சொல்வதில் ஐயமில்லை. அப்படியானவர்களுக்கு இழப்பீடு ஒரு கேடா என்ற ஒரு வார்த்தையை நான் உங்கள்ட்ட கேட்டு கேட்டு நிற்கின்றேன். எங்களுடைய உறவுகளுக்கு வெறும் இழப்பீடுக்காகவே போராடுகிறார்களா என்றுதான் நினைக்கிறாரா அந்த பாராளுமன்ற உறுப்பினர்?
உண்மையில் இது அவரிடம் கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இழப்பீட்டை ஏற்கப் போவது கிடையாது. நாங்கள் எதிர்பார்க்கிறது காணாமலாக்கப்பட்டவை என்ன நடந்தது, அவை உயிரோட இருக்கணுமா இல்லையா? உயிரோட இருந்தா உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். என்ன இடக்கிடையில செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது உங்களுக்கே தெரியும். திருகோணமலையில இருக்கிற கடற்படை முகாமில இரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள், நிலக்கல் பதுங்கு குழிக்குள்ள இரகசியமாக வைக்கப்பட்டிருக்கணும் என்றால் தகவல் வந்தது. தப்பி வந்த ஒரு சிலரும் தெரிவிச்சிருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு என்ன நடந்தது? உயிரோட இருந்தா விடுதலை செய்யுங்கோ, இல்லாட்டி ஏன் இல்லாம போனவ? யார் கடத்தினது, யார் காணாமல் ஆக்கினது, யார் கொலை செய்தது? குற்றம் இழைத்தவனுக்கு தண்டனையை கொடுங்கோப்பா. இலங்கையில சட்டம் திட்டம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். அதாலதான் நாங்கள் சர்வதேச விசாரணையை கேட்கிறோம். இந்த அம்மா என்னத்துக்கு இந்த இன்றைக்கு வந்து இந்த தன் உறவுன்ற படத்தை பிடிச்சு கொண்டு நிக்கிறா? அந்த அம்மாவுக்கு இன்றைக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் நாங்களும் போராடுறோம். திருப்பவும் சொல்றோம், எங்கட மக்களை திசை திருப்புறத்துக்கு பலர் இறக்கப்பட்டிருக்கிறாங்க. முந்தி அவர்கள் சிங்கள இனத்துல இருந்து வந்தவ, இப்ப எங்கட மத்தியில இருந்து தலைவர்களை திடீர் திடீரென ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி உருவாக்குகிறார்கள். இதை மக்கள் விளங்கிக் கொள்ளணும். எங்கட இலட்சியத்தில இருந்து நாங்கள் பின்வாங்க கூடாது. நிச்சயம் ஒரு நாள் எங்களுக்கு நீதி கிடைக்கும். அறம் தோக்காது.
சுதந்திரம் இல்லாமல் வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை எதிர்ப்பதில் ஒரு நியாயமான தங்களுடைய ஆழ்மன எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற நாளாக இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான கரிநாள் அமைந்திருக்கிறது. அது ஸ்ரீலங்காவுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கரிநாளாகவே தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார், தந்தைமார், சகோதரர்கள், மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை. இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை. இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி என்பது இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அல்லது அவர்களை ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு கொடியாக அது அமையவில்லை. அது தமிழர்களை பழிவாங்குகின்ற, தமிழர்களை அடக்குகின்ற, அடிமைத்தனத்துக்குள் கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்தும் இந்த சிங்கள தேசத்தினுடைய சுதந்திர தினம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கரிநாள். தொடர்ந்தும் அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்களில் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும். கடந்த 77 வருடங்கள் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நீதியின் குரலாக, சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக, தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது கண் திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
இன்றைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திரம் பெற்று 77வது ஆண்டு. சிங்கள தேசம் ஒரு சுதந்திர தினத்தாக கலந்து கொண்டாலும் கூட வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் தாயகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் இதன் 77வது ஆண்டு நினைவை மேலதிகமாக 77 ஆண்டுகளாக பிரித்தானியர் வெளியேறினதுக்கு பிறகும் நாங்கள் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்பட்டுகின்ற ஒரு தினமாகத்தான் நாங்கள் இந்த இடத்தை இந்த நாளை அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே வந்து இந்த கருப்பு தினமாக நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை அனுஷ்டிப்பதற்கான பிரதான காரணம் இந்த ஒற்றையாட்சி முறை. இந்த ஒற்றையாட்சி முறைமையின் அடிப்படையில் தான் நம்முடைய காணிகள் அனைத்தும் பறிக்கப்படுகின்றன, எங்களுடைய அடையாளங்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன.
ஆக்கிரமிப்புகள் நடைபெறுகின்றன. பௌத்த மதம் தமிழர் தாயத்திலே வந்து கட்டி வீழ்த்தப்படுகின்றது. அதே போன்று நம்முடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் திட்டமிட்டு வந்து இல்லாமல் செய்து மாற்றி அமைக்கப்பட்டு நம்முடைய தேசம் சிங்கள தேசமாக மாற்றி அமைக்கப்படுகின்றது.
என்ன என்ன?
ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை தொடர்ந்து இருக்கிற வரைக்கும், தமிழர் தேசம் அங்கீகரிக்காமல் இருக்கிற வரைக்கும் ஸ்ரீலங்காவுடைய இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் ஒரு கரிநாளாக தொடர்ந்தும் அனுஷ்டிப்போம். அந்த வகையிலே இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருடைய அமைப்புகள் இணைந்து இந்த தினத்தை அனுஷ்டிப்பதற்கு, கரிநாளாக அனுஷ்டிப்பதற்கு அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சியை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதோடு நாங்கள் முழுமையாக ஒத்துழைக்கிறதுக்கு இங்கு வந்திருக்கின்றோம். இந்த தினத்தன்று நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும். ஒரு சிலர் சொல்ல பார்க்கிறார்கள், ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதத்தை வந்து தமிழில் பாடினால் ஏதோ எங்களுக்கு ஒரு வெற்றி என்று. அது அப்படி அல்ல. ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதம் ஒற்றையாட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். அந்த வகையிலே அது சிங்களத்தில் பாடப்பட்டாலோ தமிழில் பாடப்பட்டாலோ அது அனைத்தும் வந்து எங்களுடைய அடிமைக்குரிய சின்னங்களாகத்தான் இருக்குமே தவிர, உண்மையிலே தமிழில் பாடுவது வந்து அது எங்களுடைய அடிமைத்தன்மையினுடைய மிக உச்சகட்டமாகத்தான் நாங்கள் பார்க்க வேணும். ஆகவே தமிழ் மக்கள் கடந்த 77 வருடங்களுக்கு மேலாக வந்து நம்முடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே நாங்கள் இந்த விடயங்களிலே வந்து தெளிவாக இருக்க வேணும். தெளிவாக இருந்து சிங்கள தேசம் போடுகின்ற இந்த அற்ப சொற்ப என்ன சொல்ற ஒரு சலுகைகளுக்கோ இல்லாட்டி அற்ப சொற்ப ஒரு சில நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டு ஏதோ முன்னேற்றம் வருகின்றது என்று அடிப்படையிலே நாங்கள் சிந்திப்பதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற பொழுது ஸ்ரீலங்கா அரசு அதுக்கு அடிபணிஞ்சு அதை அங்கீகரித்து அதுக்குரிய அங்கீகாரத்தை ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற, சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வழங்குகின்ற இடத்திலே தான் நாங்கள் சிங்கள தேசத்தோடு சேர்ந்து பொதுவாக ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அதுவரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது தொடர்ந்தும் ஒரு கரிநாளாகவே அமையும்.